தனுசு ராசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் நான்கில் வந்து விட்டார். நான்காம் வீட்டில் வரும்பொழுது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவியை சனி பகவான் தருகிறார். அடுத்ததாக இந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார். இப்போ வியாதி, கடன், கஷ்டம், வேலையில்லா திண்டாட்டம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறார். அதே நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அடாடாடாடாடா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வை வெகு பிரபலம். சார், நான் லோக்கலாக எங்கள் ஏரியாவில் கூட பாப்புலராக இருந்தேன், டிஸ்ட்ரிக்ட் லெவல் போய் நேஷனல் போய் இப்போ நான் இன்டர்நேஷ்னல் பாப்புலர் ஆகிட்டேன். எனக்கு only I am dealing with foreign clients அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆளாயிட்டீங்க. உங்களோட பிஸ்னஸ் பல்கி பெருகி விட்டது, உங்களுடைய முகம் உலகம் பூரா ரீச் ஆகிடுச்சு, நீங்களே நினச்சாலும் இனிமேல் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சனி பத்தை பார்த்துட்டார். அரசியல்வாதிகள், நான் ஒரு கவுன்சிலராக இருந்தேன் சார், எனக்கு எம்எல்ஏ சீட்டா, என்ன சொல்கிறீங்க, நான் தான் மினிஸ்டரா, அடுத்த கேண்டிடேட் நானா, சீட்டு தர போகிறாங்களா? அடுத்து next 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 பிரமாதமாக இருக்க போகிறீங்க. சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஒன்றை பார்க்கிறார். ஒன்றை பார்க்கும்போது என்ன ஆகும்? ஒன்று உடம்பை பார்க்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சனி பகவான் சரி செய்கிறார். சிக்கல்கள், தடுமாற்றம், அழுத்தம், மன அழுத்தம், டிப்ரெஷன் எல்லாத்தையும் சரி பண்ணுவார், சரி பண்ணிடுவார். வேலை பார்க்கவே நேரம் இருக்காது, ஓட run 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 அப்படி பண்ணிடுவார். பன்னிரெண்டாம் அப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழாம் வீட்டில் குரு. கல்யாணம் நடக்க போகுது, டும் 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 கல்யாணம், டும் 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 கல்யாணம், டும் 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 கல்யாணம். உங்கள் வீட்டில் தான் இந்த வருடம் கல்யாண சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கும். காரணம், நிறைய பேர் டைவர்ஸ்லாம் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு மறுமணம் போன்றவையெல்லாம் ஏற்படும் இந்த வருடம். காரணம், உங்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பகவான் வருகிறார். ஃபாரின் போக போகிறீங்க, சரியா? ஃபாரின் இங்கேருந்து என்னென்ன கண்ட்ரி போகணுமோ எல்லா கண்ட்ரிக்கும் போவீங்க இந்த மாதிரி. அடுத்து உங்களுக்கு குரு பகவான் ஏழிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பதினொன்றை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் உடம்பை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் மூன்றை பார்க்கிறார். மிக பிரமாதமான அற்புதமான ஒரு விஷயம். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மட்டும் எனது முயற்சிகளை தடை பண்ணிகிட்டே இருப்பார். இது பண்ணலாமா, அது வேணாம், இது பண்ணலாமா, இது வேணாம். உங்களுக்கு நீங்களே பேரியர். உங்களுக்கு யார் பேரியர்? சார், நான் ஒன்று அனுபவபூர்வமாக உணர்ந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உலகத்தில் நீங்கள் ஜெயிக்க வேண்டிய மிகப்பெரிய எதிரி யார் என்றால் உங்களுடைய மனம். உங்கள் மனசை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னா உலகத்தில் யார் வேணால் ஜெயிக்கலாம். என்னால் முடியுமா? முடியும். உங்கள் மனசை நீங்கள் ஜெயிங்க. மனசை ஜெயிச்சிட்டா மற்றவங்களாம் ஒரு விஷயமே கிடையாது. மனிதர்கள் ஒரு விஷயம் கூட இல்லை. மனசை ஜெயிக்கிறது தான் அவ்வளோ பெரிய, ஏ நம்மளால் முடியுமா? முடியாது. இல்லை அது கஷ்டம், இல்லை அது நடக்காது. இந்த எல்லாம் நம்ம மனசு தான். இதை உடச்சி போட்டிங்கன்னா எல்லாம் சரியாயிடும். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் மனசை ஸ்திரம் பண்ண போகிறீங்க. இரும்பு மாதிரி என்ன தீயா வேலை செய்யணும் குமாரே, அந்த மாதிரி நீங்கள் தீயா வேலை செய்ய போகிறீங்க. மனசை இரும்பாக்கிக்கடா கரியாளா. ஸோ இந்த ஒரு வருடம் உங்களுக்கு வந்து வேலையில் என்ன டென்ஷன் வந்தாலும் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? முயற்சிகள் வெற்றி கிடைக்கிறது. பிரமாதர்கள் நூற்றுக்கு இரநூறு மார்க்.